மனிதனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய யாத்திரை போல இருக்கின்றது. இந்த யாத்திரையில் கஷ்டங்கள் வருகின்றது, சோதனைகள் வருகின்றது. ஆனால் முருகன் கையை பிடித்து கொண்டால் அந்த கஷ்டங்கள் கூட அன்பின் மனமாக மாறிவிடும். இன்று நான் மணக்கோலத்தில் வந்துள்ளேன். நீ விரும்பிய நற்செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன் மனதில் நீண்ட நாட்களாக பதித்திருந்த அந்த ஆசைகள் இனி அழகாக நிறைவேறத் தொடங்கப் போகின்றது என்பதை கூறி அந்த நற்செய்தியை நீ வரவேற்று நீ படும் சந்தோஷத்தை பார்த்து மகிழும் வரை நான் உன்னை தான் கவனித்துக் கொண்டிருப்பேன். பூ வாடி வாடினால் கூட அதனுடைய மனம் குறைகின்றதா? அதுபோல உன்னுடைய வாழ்வில் சோதனைகள் வந்தாலும் உன் உள்ளம் கொண்டிருக்கும் அந்த நல்ல மனமும் நம்பிக்கையும் ஒரு பொழுதும் குறையக்கூடாது. முருகன் அதை அடிப்படையாக வைத்துதான் உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுகின்றேன். அந்த நம்பிக்கை, அந்த நல்ல மனம் இரண்டும் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். சதுரங்கத்தில் ஒரு வீரன் ஒரு அடியில் தோற்றுவிட்டாலும் அடுத்த சில அடிகளில் வெற்றியை பெறுகிறான் அல்லவா? அதுபோல உனக்கு தோல்வி தோன்றினாலும் விரைவில் வெற்றி என்பது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். மேகங்கள் நிலவை கலைக்கலாம், ஆனால் நிலவு எப்பொழுதும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றது. அதுபோல கஷ்டங்கள் உன் மகிழ்ச்சியை தற்காலிகமாக மறைத்தாலும் அது முற்றிலும் அழியாதது. சூட்சமமான சில வழிமுறைகளை கூறுகின்றேன், கேட்டுக்கொள். தினசரி சிறிய முயற்சி உனக்கு பெரிய பலனை கொடுக்கும். நேரத்தை ஒரு பொழுதும் வீணாக்காமல் இரு. சொற்களை கவனமாக பயன்படுத்தி. இனிய சொற்கள் உன் வாழ்க்கையில் நல்ல உறவுகளை உருவாக்கக்கூடியது. கஷ்டங்களை நினைத்து துவண்டு போகவில்லை என்றால் கஷ்டங்கள் உன்னை தொடாது. உன் மனதை கட்டுப்படுத்தி அந்த கஷ்டங்களை நினைக்காமல் இரு. அப்படி நினைத்தாலும் அதை துவண்டு போகாதவரை பார்த்துக்கொள். தினமும் பன்னிரண்டு முறை சொல் சரவணபவ என்கின்ற மந்திரம். அது மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் உன்னுடைய விருப்பத்தையும் தானாக சீராக்கும். உன் விருப்பம் இனி அழகாக நிறைவேறும். அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை, தாமதமும் இல்லை. உன் வாழ்க்கை இனி இனிய மனக்கோலமாக மாறும். கஷ்டங்களை அறியாமல் இனி நீ சந்தோஷமாக வாழப்போகின்ற. இரவு எவ்வளவுதான் இருட்டாக இருந்தாலும் வெண்ணிலா வந்துவிட்டால் அந்த இருள் அழகான ஒளியாக மாறிவிடுகின்றதல்லவா? உன் வாழ்வின் இருட்டான தருணங்கள் இனி உன் வாழ்க்கை அழகாக ஒளிர செய்யக்கூடிய முன்னேற்றமாக நிச்சயம் மாறும். அதற்கு நான் தரக்கூடிய ஒன்றுதான் இப்பொழுது அந்த நற்செய்தி, உன்னுடைய இருளை ஒளியாக மாற்றக்கூடிய நற்செய்தி. தோட்டக்காரன் விதையை மண்ணில் புதைக்கும் பொழுது அந்த விதை புதைந்து போனது போல தெரிகின்றது. விதை அடியில் தானாக முளைக்க தொடங்குகின்றது. உன் ஆசைகள் தற்போது மறைந்தது போல தோன்றினாலும் நிஜத்தில் பலமாக வெளிப்பட தயாராகிவிட்டது. கடலில் ஒரு அலை கரையை அடையும் வரை ஓய்வதில்லை. அதுபோல உன்னுடைய முயற்சியும் என்னுடைய அருளும் சேர்ந்து உன்னுடைய விருப்பம் நிறைவேற்றும் வரை அது தடுக்கப்படாதது. சூரியன் உதிக்க ஒரு சில நிமிடங்கள் இருள் நிறைந்தது போல இருக்கும். உன் வாழ்க்கையில் பெரிய நற்செய்தி வரும் முன் ஒரு சிறிய சோதனை வந்திருக்கும். அந்த சோதனையை இப்பொழுது நீ சந்தித்தாய். அதனுடைய முடிவில் இப்பொழுது நீ இருக்கின்றாய். உன் புதிய வாழ்வில் புதிய உதயம் இப்பொழுது ஆரம்பம். அதற்கான ஒரு சாட்சியாக தான் நான் இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற இந்த வாக்குகள்.
கஷ்டம் நீடித்தால் கூட அது ஒரு முடிவை நோக்கிதானே ஓடுகின்றது. நல்லதை நினைத்தால் நல்லதையே ஈர்க்கும் சக்தி உன்னிடம் வரும். சிறிய ஒழுக்கம் பெரிய பலன். தினமும் காலை எழுந்தவுடன் என் பெயரை மூன்று முறை சொல். நாள் முழுவதும் சுப பலன்கள் நிறைந்து இருக்கும் உனக்கு. மற்றவர்களுக்கு சிரிப்பும் அன்பும் தந்தால் உன் வாழ்க்கையில் பத்து மடங்கு நற்செய்தி திரும்ப வரும். பட்டாம்பூச்சி சில நாட்கள் கருப்பு கூண்டில் சிக்கியிருக்கும். ஆனால் அதிலிருந்து வெளியே வந்தவுடன் அது அழகான வண்ணத்து பூச்சியாகி பறக்கிறது. அதுபோல சில நாட்கள் நீ சிக்கி இருக்கின்றாய் என்று தோன்றினாலும் நீ அந்த சிக்கல் முடிந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கை அழகாக பறக்க தொடங்கும். அதற்கான நேரம்தான் இது. சிந்தனையின் சக்தி பெரியது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதை தான் ஈர்க்கிறாய். எப்பொழுதும் நல்லதை நினைத்தால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தினசரி ஐந்து நிமிடங்களாவது குறைந்தது முருகனை நீ மனதில் நினைத்து என்னுடைய பெயரை சொன்னால் உன்னுடைய மனம் தெளிவாகி பிரச்சனைகள் கரைய தொடங்கும். அப்பா, நான் உன்னையே தானே நாள் முழுவதும் நினைக்கின்றேன் என்று மனதில் சொல்கின்றாய். கேட்கின்றது, நல்லது நடக்கும்.